இதுதான் கைஸ் 17வது நம்பர் குகை கோயில் சொல்லுவாங்க. இப்படியும் செதுக்க முடியுமா? அந்த மாதிரி அழகா அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க. எல்லாமே சேதப்படுத்தியிருக்காங்க. கல் இழுக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்களா இல்லைன்னு தெரியல. கோயில் வந்து மேலே இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பார்க்குறேன். இந்த கோயிலை எப்படி அவங்க கட்டியிருப்பாங்க, எப்படி பண்ணியிருப்பாங்க, நான் இன்னும் உண்மையில சொல்றேன் ஒரு புரியாத புதியதா அப்படியே ஒரு முருகர் கோயில் மாதிரியே இருக்குது. ஆப்போசிட்ல அதுக்கும் ஒரு கோயில் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. குகை கோயில் வந்து மேல இருந்து பார்த்தா தான் சூப்பரா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க. அதுதான் guys Ellora caves. எத்தனை டிக்கெட் வாங்கியிருக்கேன்? ஒரு டிக்கெட் எவ்வளோ ராஜா?
40 ரூபா. பொட்டி.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்கள் நான் எல்லாரும் சேர்ந்து வெளியே சொன்னால் தான் அதோட இதே ப்ராப்ளம் ஆகும். அதே மாதிரி சொல்ல வேண்டிய ஒரு விஷயந்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது. அதுதான் guys Ellora caves. எத்தனை பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க? இந்த பேர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நானும் இதே மாதிரி தான் கேள்விப்பட்டேன். இன்றைக்கி தான் உண்மையில வந்து அந்த இடத்த பார்க்குறேன் guys. உண்மையில சொல்கிறேன், இந்த மாதிரி இடத்த வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு பெருமை வாய்ந்த இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறீங்க, அதுதான் எனக்கு வீடியோவில் இருப்பது. நான் உங்கள் மகேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ் இங்கே வந்து 3 மதக்குல கோயில் இருக்குது. நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் உண்மை காய்ஸ். இங்கே வந்து இந்துசம் இருக்குது, புத்திசம் இருக்குது, வேறு ஜெயின், இப்படி 3 கோயில்கள் இங்கே இருக்குது. மலை கோயில்னு சொல்லுவாங்க, குகை கோயில்னு சொல்லுவாங்க. சரி, மலை கோயில், குகை கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்துசம் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு ஒரு குகை கோயிலுக்கும் ஒரு ஒரு நம்பர் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க குகை வந்து 16ஆம் நம்பர் குகை பார்க்க வந்திருக்கோம். இதுதான் மெயின் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப புகழ்பெற்ற ஒரு குகை கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உண்மையில நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவங்க பண்ணியிருக்கிறாங்க அந்த கோயிலை. நம்ம தமிழ் கோயில் எப்படி இருக்குமோ அதை அப்படியே தத்ரூபமாக இங்கே கொண்டு வந்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோயில் வந்து உண்மையில நம்ம தமிழர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் நான் உறுதியாக சொல்லுவேன். அந்த அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் கைஸ் 17வது நம்பர் குகை கோயில் சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க. குகையை கோயிலாக ஆக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். வேற லெவலாக கட்டியிருக்காங்க கைஸ் பாருங்க. உள்ள வந்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சுமி தேவிக்குள்ள ஒரு கல்லால் செஞ்ச ஒரு சிலை இருக்கு பாருங்க. கருங்கல்லால் அவ்வளோ அழகா சூப்பராக செதுக்கியிருக்காங்க. உள்ள வந்தோடனே வேற லெவல் கைஸ். உண்மையில சொல்றேன், இப்படியும் செதுக்க முடியுமா? அந்த மாதிரி அழகா அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க. இந்த கோயிலை எப்படி செதுக்கியிருக்காங்க நான் உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். அது இன்னும் நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இதை பார்த்தாலே ஒரு கொடி கம்பம் மாதிரி தான் இருக்குது பாருங்க. வேற லெவலா இருக்கு.
கல்லால கெட்டியிருக்க கோயிலை நான் பார்த்துருக்கேன். இது கல்லால செதுக்குன கோயில்னா இதான் கைஸ். இவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க ஒரு ஒரு சிலையும். ஆனால் ரொம்ப சேதப்படுத்தியிருக்காங்க சிலையெல்லாம். இங்க பாருங்க, எல்லாத்துக்குமே கை மூக்கு எல்லாத்தையும் உடச்சி இருக்கிறாங்க. ஒரு ஒரு தூண் பாருங்க கைஸ், எவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க பாருங்களா. இந்த தூண்லாம் பார்க்கும்போது இவ்வளோ தத்துரூபமா இவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க. எல்லாம் இது ஒரு கல்லுலயே செதுக்கியிருக்காங்க பாரு. எதுவும் வச்சு ஒட்டலை, எதுவும் பண்ணலை, அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க. ஆனால் சிலை எல்லாமே சேதப்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்லுவாங்க guys, புரியாத புதிர், புரியாத புதிர். உண்மையில சொல்ல இதுதான் ஒரு புரியாத புதிர். ஏன்னா இந்த கோயிலை எப்படி அவங்க கெட்டியிருப்பாங்க, எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா இன்னும் உண்மையில சொல்ற ஒரு புரியாத புதிர் தான். அந்த காலத்து கட்டத்துல ஒரு கருவி எதுவுமே கிடையாது. எப்படி இதை மேல இருந்து எப்படி இதை செதுக்கியிருப்பாங்கன்னே தெரியல guys. பாருங்க, இது வந்து மேல இருந்து செதுக்கின ஒரு கோயில். ஆனா ஒன்னொன்னு ஒன்னொன்னு உங்களுக்கு அவ்வளோ தத்துரூபமா செதுக்கியிருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு யாழி பாருங்க. நம்ம தமிழ் கோயில்ல எல்லாத்துலயுமே இருக்கிற யாழின்னு சொல்லுவாங்க, அதுதான் guys. இது உண்மையில சொல்ல போனா guys, ஒரு தமிழரால செதுக்கப்பட்ட ஒரு கோயில் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. கல் இழுக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்களா இல்லைன்னு தெரியல. அந்த டைம் அந்த மாதிரி கிரிப்பு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து சொல்ல போனா மாபாரதம் guys. பூரா மாமரத்தை அப்படியே கல்லுல செதுக்கியிருக்காங்க. நாங்க மட்டும்தான் செருப்பு போடாம போறோம் கோயிலுக்குள்ள. இங்க பாருங்க, ராஜாவும் நானும் தான் செருப்பு போடாம நாங்களாம் உள்ள போயிட்டு இருக்கோம் கோயிலுக்குள்ள. எல்லாம் செருப்பு போட்டு உள்ள வந்துட்டு இருக்காங்க. இது வந்து மேல நம்ம அந்த கோபுரத்தை பார்க்கறதுக்காண்டி போறோம். வாவ், சூப்பரா பண்ணிருக்காங்கப்பா படியெல்லாம் கட்டி. கோயில் வந்து மேல இருக்குது, நம்ம படி ஏறி மேல வர்றது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பாக்குறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கோயில் இருக்க மாதிரி. கோயிலுக்குள்ள உண்மையில வேற லெவலா இருக்கு. பாருங்க காய்ஸ், இதுதாங்க இது அற்புதம்னா அற்புதம், வேற லெவல். உண்மையில சொல்றேன், என்ன ஒரு இதா பண்ணிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரியல. உண்மையில நீங்க வந்தீங்கன்னா தான் நீங்க இதெல்லாம் அந்த அற்புதத்தை பாப்பீங்க guys. உண்மையில சொல்றேன், பாருங்க guys, என்ன மாதிரி இருக்கு பாருங்க. உண்மையில சொல்றேன், இதுதான் என் அற்புதம். இதுதான் guys நான் சொன்னேன் உங்களுக்கு ஸ்டார்டிங் வீடியோல சொன்னேன், இதெல்லாம் வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்ட்டு. உண்மையில இது நீங்க வந்து கண்டிப்பா பார்க்கணும். அவ்வளவு வெயில் அடிக்குது வெளியே, உள்ள அவ்வளவு கூலிங்கா இருக்கு. ஏன்னா முத்தியால 1 மணிக்கு வெயில் வெளியே அடிச்சிட்டு இருக்கு, நாங்க உள்ள குளிர் அவ்வளவு அழகா இருக்குது. எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க பாருங்க.
2 சால் புராணா சிவலிங். காய்ஸ், இந்த கோயிலை பாருங்க, எவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படியே ஒரு முருகர் கோயில் மாதிரியே இருக்குது. என் பாருங்க, இதில் வந்து முருகர் சிலை தான் உள்ள இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் உள்ள இப்போ சாமி இல்லை. இது வந்து பின்னால் உள்ள வியூ பாருங்க. இந்த கோயில் வந்து இப்படி கருங்கல்ல இருந்த மாதிரி தெரியல. இங்க பாருங்க, இதுல வந்து கலர் அடிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா பாருங்க. மேல பூரா அப்படியே கலர்ல அடிச்சிருக்காங்க. இந்த ஒயிட்டா இருந்து அதுக்கு மேல சாமி சிலைக்கு மேல எல்லாம் கலர் அடிச்சு, நம்ம தமிழ்நாட்டுல எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலர்லாம் அடிச்சு இந்த மாதிரி வச்சிருந்திருக்காங்க. இது 2000 வருஷம் பழமையான கோயில்னால இந்த கலர்லாம் போயிருக்கும் மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் எதுவும் பண்ணாம இருந்ததுனால கூட போயிருக்கலாம். இங்க பாருங்க, உங்களுக்கு அந்த கலர் தெரியும் பாருங்க. ரெட் கலர், ஒயிட் கலர், அந்த மாதிரி கலர்லாம் அடிச்சிருக்காங்க. மேல பாருங்க, உங்களுக்கு தெரியும், இந்த படம்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. தெரியுதா பாருங்க. இவ்வளவு நேரம் நந்தி எங்க இருக்குதான் தேடிட்டு இருந்தேன். நந்தி கோயிலுக்கு ஆப்போசிட்ல அதுக்கும் ஒரு கோயில் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குகை கோயில் வந்து மேல இருந்து பார்த்தா தான் சூப்பரா இருக்கும். இது எப்படி பண்ணியிருக்காங்க அதெல்லாம் தெரியும். அதான் நாங்கள் மேலே போயிட்டு இருக்கோம். மேலேருந்து பார்க்குற இந்த அழகு வேற. ஸோ மேலேருந்து தான் இது கீழே குடஞ்சிருக்காங்க. அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மலையே எப்படி தான் குடஞ்சாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த டைமில் மலையை வெட்டுற மாதிரி அந்த மாதிரி கருவிகள்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது 2000 வருஷம் முன்னாடியா இல்லை 4000 வருஷம் முன்னாடி உள்ள கோயிலான்னு தெரியல. இப்போதைக்கு 2000 வருஷம்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வேற லெவலாக பண்ணியிருக்காங்களா இல்லையா? அப்படி மேலே இருந்தே குடஞ்சிட்டு அப்படியே வந்திருக்காங்க. இவ்வளோ அழகா ஒரு மலை கோயிலே அழகா பண்ணியிருக்கிறாங்க. வேற லெவல்.
கெட்டி வச்சதை வந்து பார்க்கறதுக்கே நம்மளால முடியலையே ஒழுங்கா.
விழுந்துராது அப்போ.
யாருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மந்தி இப்போ நீங்கள் இந்த கோயிலை பார்த்தீங்களா கைஸ்? இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இன்னொரு கோயில் மாதிரி ஒன்று சின்ன செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து அவங்க இங்கே தான் அது வந்து கோயில் கட்டுறதுக்காண்டி அஸ்திவாரம் போட்டாங்க. அது கோயில் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே இந்த பாருங்க, இந்த சைடு ஒரு கோயில் இருக்கு பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் அவங்க கெட்ட ஆரம்பிச்சது வந்து இந்த கோயில் தான். இதோட பாறை சரியில்லைன்ட்டோன்னே இதுக்கு பக்கத்தில் அதை கெட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பாருங்க, உங்களுக்கு அதே மாடல் தான் இவங்க கட்டியிருப்பாங்க. ஆனால் பாருங்க, அப்படியே விட்டுட்டாங்க. இது அதுக்கு ஏன்னா இந்த பாறை சரியில்லைன்ட்டு இதை அப்படியே விட்டுட்டு இதுக்கு பக்கத்தில் அப்படியே கட்டியிருக்கிறாங்க. இது வேற ரொம்ப சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் பாருங்க கைஸ். இது வேற லெவலாக இருக்கு பாருங்க. பாருங்க கைஸ், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இது ஏன் மேலேருந்து குடஞ்சி எடுத்தாங்கன்ட்டு உங்களுக்கு அந்த பழைய இந்த அவங்க ஃபஸ்ட்டு பண்ண அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியும். மேலே பாருங்கள், கோபுரம் எடுத்திருக்கிறாங்க. அந்த கோபுரத்தை வந்து மேலேருந்து அவங்க குடஞ்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதோட கல் இந்த பாறை சரியில்லாத காரணத்தால் இவங்க வந்து பக்கத்தில் அந்த பாறையில் அந்த கோயிலை பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இது எல்லாமே மேலேருந்து குடஞ்சிருக்காங்க. இதே ஒரு பெரிய ஒரு சான்றிதழ், இந்த கோயில் வந்து மேலேருந்தே குடஞ்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னுட்டு. பாருங்க, இது அப்படி பாருங்க, மேலேருந்து குடஞ்சிட்டு அப்படியே பாதியில் விட்டுட்டாங்க. ஏன்னா இது வந்து பாறை சரியில்லாததுனால இதை அப்படியே விட்டுட்டாங்க கைஸ். இப்போ இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில சொல்கிறேன், பாசிபிளாக இல்லாதது. அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி ஒரு கோயில் அவங்க நம்மளுக்காண்டி முன்னோர்கள் கட்டி வச்சிருக்காங்களே, அதை நம்ம பாரம்பரியாக பார்த்துக்கிட்டாலே பெரிய விஷயம். ஸோ அதையாவது நம்ம நல்லா செய்வோம். ஏன்னா இங்கேயும் நிறைய பேர் நம்ம டூரிஸ்டர்ஸ் எல்லாம் வராங்க. ஸோ பாட்டில்ஸ் அது இதுன்னு அளவு கிடையாது. ஸோ அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இங்கே ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்கள். எப்போ பாருங்கள், கீழே நல்லா சுத்தமாக இருக்கு, சூப்பராக வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டுக்கு நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம், நம்மளும் சுத்தமாக வைப்போம். இந்த கோயிலுக்குள்ள வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கைஸ், அப்படியே ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது உங்கள் மேக்ஸ். பாய்.